அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க ஏன் இந்த திற இவ்வளோ அழுக்காக இருக்குது ஆனால் எனக்கு என்னங்க தெரியும் ஒரு வேளை சோப்பு விளம்பரமே போட்டிருக்க மாட்டாங்க போல இருக்குது இங்கே பாருங்க படம் ஆரம்பித்தாச்சு ஒழுங்காக படத்தை பாருங்கள் நோய் நொயின்ட்டு இருக்கக்கூடாது உறிஞ்சுதா ஆஹா மேலோகத்தை விட பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குதுய்யா இந்த சினிமா ஆஹா அழகான ஒரு பெண் வருகிறாளே யாரு இவள் ஏன் அந்த பொண்ணு யாரு அட அதுதாங்க ஹீரோயின் என்னது ஹீரோயினா நான் அவளை பொண்ணாக தானே படைத்தேன் அந்த ஹீரோயிங்கிற பேர் அவளுக்கு எப்படி வந்துச்சு ஆனால் அதுவும் சினிமாக்காரங்க தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆஹா நமக்கு தெரியாமல் என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க சரி படத்தை பார்ப்போம் ஆஹா அந்த ஹீரோயின்னு என்ன அழகு என்ன அழகு ஆஹா பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு என்ன கன்றாவே இது அட நீங்கள் படைச்ச பொண்ணு தானே அது அவளை பார்த்து எதுக்கு இப்படி சொல்லு விடுறீங்க சரஸ்வதி நான் படைக்கிறப்போ இவன் இவ்வளோ அழகா இல்லையே நான் இதில் பார்க்குறப்ப அவள் நடை என்ன இடை என்ன அழகென்ன முக அழகென்ன அட இது எல்லாமே மேக்கப் போட என்னது மேக்கப்பா ஆமாங்க அது ஓட்டுக்கிறதுக்கு பல மணி நேரம் ஆகுமா கொஞ்சம் பேர் நாலு கழங்குல கூட மேக்கப் போடுவாங்களாம் ஆஹா அழகாக தெரியிறதுக்கு இவ்வளோ சிரமப்படுறாங்களே ஐயா இனிமே பெண்களை படைக்கிறப்ப எல்லாரையும் மேக்கப் போடைய சேர்த்து படைச்சிட்றேன் சிரமம் இல்லாமல் போகட்டும் அட தோண தோணும் பேசாமல் படத்த பாருங்களேன் ஆஹா என்ன அற்புதமான பாட்டு ஆ என்னது தேவலோக மாதிரி இருக்குது ஆமா அங்கே இப்போ வந்து படம் எடுத்தாங்க அடைய அதுக்கு பேர்தாங்க செட்டு எவ்வளோ பிரம்மாண்டமாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா ஆஹா படைக்கிறதுல சினிமாக்காரங்க என்னையும் மிஞ்சிட்டாங்களே பலே பலே என்ன சரசு பாதையிலேயே படத்தை நிறுத்திட்டாங்க எல்லாரும் எந்திரிச்சு எங்கே போகிறாங்க அட இன்டர்வெல் விட்டுருக்குதுங்க என்னது இன்டர்வெல்லா அட இவ்வளோ நேரம் படமாத்துக்கு கழிச்சு போயிருப்போம் இல்ல அதுதான் வாங்க போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு வரலாம் நீ வேணங்க ஏன் இங்கே ரேட்டு ரொம்ப ஜாஸ்தின்னு நாரதல் சொன்னார் என்னது ரேட்டு ஜாஸ்தியா அட ஆமன்ற இதை முன்கூட்டியே சொல்லியிருந்தால் நம்ம மேலக்கூத்திலிருந்து எதாவது பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்ல அட அப்படி எடுத்துகிட்டு வந்தாலும் சாப்பிட விட மாட்டாங்களாமா இங்கே நாராயணா நாராயண சுவாமி தாங்கள் இங்கு தான் இருக்கின்றீர்களா ஏயா என்னை தான் அப்புறம் என்ன மாதிரி கேட்குற ஆ உன்னோடய கைங்கரியை நினையா இது நீ சொல்லி தான் சரசனை சினிமா கூப்பிட்டு வந்திருக்க ஏதோ என்னால் முடிஞ்சது இந்த சினிமாவை பார்க்குறப்ப எனக்கே ஒரே வியப்பாக இருக்குது ஆ இப்போ பார்த்துட்டு இன்னொருக்கா திரும்பவும் பார்க்கணும் கரெக்டாக சொன்னீங்க நானே அஞ்சாவது முறையாக அப்படி ஓரமாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் இங்கே பிரம்மா நானும் சரசம் சினிமாவுக்கு வந்ததை சிவங்கிட்ட சொல்லிடாத அப்புறம் பெரிய பிரச்சனை ஆகிடும் இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க